ஏன் பிற கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதையும் நாங்கள் சிந்தித்தாக வேண்டும். அதேவேளை முப்பது சுயேட்சை குழுக்கள் என்ன நோக்கத்திற்காக இறக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது எங்களுடைய தமிழர்கள் எடுக்கின்ற முடிவுகள் என்பது உண்மையில் உறுதியான ஒரு முடிவாக இருக்கும் என நான் நம்புகின்றேன். அதாவது எந்த ஒரு விதத்திலும் எமது வாக்கு பலத்தினை மற்றவர்களுக்கு சோரம் போக விடாமல் நாங்கள் எம்மை சார்ந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைய நிலையில் அரசியல் பேரம் பேசுகின்ற ஒரு விடயம் பற்றி பேசப்படுகின்றது. அதாவது எங்களுடைய பேரம் பேசுகின்ற வாக்கு பலத்தினை எந்த காரணம் தொட்டும் நாங்கள் இழப்போமாக இருந்தால் இது இன்னும் ஒரு சமூகத்திற்கு அது சாதகமாக அமைந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் நான் உங்களிடம் கூறுகின்றேன், உங்களது வாக்கு பலத்தினை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வழங்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நீங்கள் அந்த வாக்கு பலத்தினை வழங்காது விட்டால் எங்களது பேரம் பேசுகின்ற பலம், அந்த சக்தி குறைந்துவிடும். இதனால் யாரோ பலனடையக்கூடிய நிலைமை ஏற்படும். எனவேதான் நான் உங்களிடம் உருக்கமாகவும் உறுதியாகவும் கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு நீங்கள் வாக்களிப்பது உங்களது கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் தற்போதைய நிலைமைகள் அரசியலில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. கடந்த காலத்தில் நடைபெற்ற மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சியின் கீழ் பல அராஜகங்கள், அடாவடித்தனங்கள், அட்டகாசங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருந்தன. பெரும்பான்மையான தமிழ் சமூகம் பயந்து கொண்டு பணிந்து கொண்டு வாழுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அதற்கு அடுத்த தேர்தலில் இந்த நிலைமையை தமிழ் மக்கள் கூட்டாக ஒன்றுபட்டு வாக்களித்ததன் மூலமாக இந்த நிலைமையை மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக கூறுவதாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நாங்கள் எடுத்த முடிவு சற்று தவறாக இருந்தபடியால் தான் அந்த மஹிந்த ராஜபக்ஷ என்கின்ற ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தார். வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காத காரணத்தினால் தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். இதனால் பத்து வருடங்கள் நாங்கள் நிம்மதி இழந்தோம், நிலை குலைந்தோம், நெருக்கடிக்கு உள்ளானோம். அதற்கு அடுத்த கட்டமாக நாங்கள் செய்த தவறினை பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தீர்க்கமான முறையில் சிந்தித்து நாங்கள் வாக்களித்தோம். அதாவது அந்த வாக்களிப்பின் மூலமாக அவரை அதிகார மையத்தில் இருந்து வெளியேற்றி விட்டோம். வாக்களிக்காததால் வருகை தந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் நாங்கள் வாக்களித்ததன் மூலமாக அவரை தன்னுடைய அதிகார மையத்தில் இருந்து நாங்கள் அகற்றி இருக்கின்றோம். அந்த வகையில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், தமிழர்கள் ஒன்றுபட்டு வாக்களிப்பதன் மூலமாக பல சாதனைகளை புரிய முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்களுடைய கட்சி என்று கூறப்படுகின்ற கட்சிக்கு நீங்கள் வாக்களிப்பதன் மூலமாக உங்களுடைய அரசியல் கடமையினை நிறைவேற்றி பாராளுமன்றத்தில் ஒரு பேரம் பேசும் சக்தியாக அல்லது பலத்தினை பிரயோகித்து அவர்கள் தர முடியாத விடயங்களை ஏதோ ஒரு விதத்தில் உள்நாட்டு அரசியல் ராஜதந்திரங்கள் மூலமாகவும் வெளிநாட்டு அரசியலில் பயன்படுத்தக்கூடிய ராஜதந்திரம் மூலமாகவும் வென்றெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் பங்குதாரிகளாக நீங்கள் ஆக வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.